ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ப்ளே ஸ்டோரில் நம்ம நிறைய இன்ஸ்டால் பண்ணியிருப்போம். ஆப்ஸ் எல்லாமே ஆப்ஸு கேம்ஸ் இன்ஸ்டால் பண்ணியிருப்போம். அப்புறம் ஒரு கட்டத்தில் நமக்கு தேவையில்லைன்னு சொல்லி நம்ம வந்து அன்இன்ஸ்டால் பண்ணியிருப்போம். அதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஸ்டோரேஜ்லேயே ஃபில் ஆகி நிற்கும், பேக் எண்டில் ரன் ஆகிக்கிட்டே இருக்கும். அது நம்ம நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியாது. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அதை எப்படி அந்த அன்இன்ஸ்டால் பண்ண ஆப்ஸ் எல்லாம் எப்படி அங்கே ஸ்டோரேஜ்லேருந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய channel Kings Money Maker YouTube channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க இன்றைக்கி ஒரு புதுமையான வீடியோவில் இன்றைக்கி உள்ளே பார்க்க போகிறோம். வாங்க ப்ளே ஸ்டோர் போயாச்சு. ப்ளே ஸ்டோர் போயிட்டு ஃபஸ்ட்டு நேரம் ப்ளே ஸ்டோர் போங்க. ப்ளே ஸ்டோர் போயிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய சிம்பிள் காமிக்கும். அந்த இடத்துல இங்கே டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜ் டிவைஸ்ன்னு இருக்கும். அந்த மேனேஜ் டிவைஸை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டு இங்கே கீழே வந்தீங்க அப்படின்னா திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு மேனேஜ் காமிக்கும். அந்த மேனேஜை டைப் பண்ணுங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால்டு ஆப், நீங்கள் இன்ஸ்டால் பண்ண ஆப் எல்லாமே இங்கே இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி போய் இன்ஸ்டால் பண்ணி கரண்ட் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க ஆப்ஸ் எல்லாமே இங்கே இருக்குங்களா? எல்லாமே நீங்கள் இன்ஸ்டால் பண்ணது. இப்போ நமக்கு தேவையானது அன்இன்ஸ்டால் பண்ணக்கூடிய ஆப்ஸ் எல்லாமே நம்ம வந்து ரிமூவ் பண்ண போகிறோம். இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்ஸ்டால் இடத்துல ஒரு ஏரோ மார்க்கில் டச் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், கீழே வந்துருங்க, இன்ஸ்டால் ஆப் நான் இன்ஸ்டால் இருக்குது. இப்போ இன்ஸ்டால் நமக்கு தேவையில்லை, நமக்கு யூஸ் பண்ண போகிறோம், நம்ம அதை ரிமூவ் பண்ணக்கூடிய அவசியம் இல்லை. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா not install நமக்கு வந்து தேவையில்லை, நம்ம அதான் எடுக்க போகிறோம். இங்கே டச் பண்ணுங்கள். இப்போ காமிக்கிறதுங்களா? ரைட், இப்போ எல்லாமே காமிக்குது. ஓகேங்களா? இப்போ இதை நம்ம டச் பண்ணியாச்சு. இது மாதிரி எல்லாமே சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரிமூவ் கொடுத்தீங்கன்னா ரிமூவ் ஆகிடும். ஆயிடுச்சுங்களா? கிட்டத்தட்ட 200. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு not install பார்த்தீங்கன்னா கேமில் என்ன இருக்குது பாருங்கள், நிறையா இருக்குது கேமில். ஓ, இது வந்து டோட்டலாக செலக்ட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இல்லை. அப்போ நம்ம தனித்தனியாக தான் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. அப்போ கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ நான் அந்த ஆப்பெல்லாம் இந்த கேம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து நானும் குழந்தைங்களும் ஏதோ விளையாடுறதுக்கு எடுத்திருப்போம். அதை அன்இன்ஸ்டால் வேணாம்னு சொல்லிட்டு அன்இன்ஸ்டால் பண்ணியிருப்போம். இருந்தாலும் அது அங்கேயே இருக்கும். இப்போ முடிஞ்சுங்களா? ரைட். இப்போ இந்த ரைட் சைடில் இந்த ஏரோ இன்டூ இருக்குல்ல, அதை டச் பண்ணி இந்த இடத்துல ரிமூவ் கொடுத்துருங்க. எல்லாமே டோட்டலாகிடும். ஆயிடுச்சுங்களா? இப்போ பாருங்கள், ஒன்றுமே இல்லை.
இப்போ நமக்கு தேவையில்லாத விஷயங்கள்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய channel Kings Money Maker YouTube channel subscribe பண்ணுங்கள். இந்த மாதிரி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் எஸ்பிஐ சம்மந்தப்பட்ட விஷயங்களும் நிறைய விஷயங்கள் நம்முடைய யூடியூப் சேனலில் நான் கொடுத்துக்கிட்டே வரேன். தொடர்ந்து ஆதரவு தரீங்க, எல்லாத்துக்கும் நன்றி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Kings Money Maker YouTube channel. நன்றி, வணக்கம்.